தமிழக பாஜக இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் கட்சிகள் மற்றும் தொகுதிகளின் விவரங்கள் பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்டார். இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் இரண்டாம் கட்ட தமிழக பாஜக வேட்பாளர் பட்டியலை பாஜக தலைமை வெளியிட்டுள்ளது. பாஜகவின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல்: Tiruvallur V Balaganapathi, Vadachennai R C Paul Kanagaraj, Tiruvannamalai A Aswathaman, Namakkal K P Ramalingam, Tiruppur A P Muruganandam, Pollachi K Vasantharajan, Karur V V Senthilnathan, Chidambaram S C P Karthiyayini, Nagapattinam S C S G M Ramesh, Thanjai M Muruganandam, Sivaganga Devanathan Yadav, Madurai பேராசிரியர் ராம சீனிவாசன், விருதுநகர் ராதிகா சரத்குமார், தென்காசி பி ஜான்பாண்டியன், புதுச்சேரி ஏ நமச்சிவாயம்.